அல்லது உத்தியோகத்தில் ப்ரமோஷன் சொல்லக்கூடிய அடுத்த கட்ட நிலையை அடையிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அது கிடைக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் ஒரு நல்ல நகர்வுதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த நல்ல காலகட்டம். தசாபுக்தியின் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அல்லது ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு. சரிங்களா? அதனை அடுத்ததாக தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலம் இது. சின்னதாக ஒரு மெக்கானிக் வேலை செய்கிறீங்க, அந்த மெக்கானிக் வேலையில் நீங்கள் சிறந்தவர்கள்னு பட்ட ஒரு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் ஒரு பேக்கரி நடத்துறீங்க, சுற்றுவட்டில் இருக்கிற பேக்கரியை விட இங்கே குவாலிட்டியாக இருக்குன்னு வரும். நீங்கள் ஒரு டீச்சராக இருக்கீங்க, ஏனைய டீச்சர்ஸை விட இவங்களுடைய போதனை சிறப்பாக இருக்குன்னு வரும். உங்கள் துறையில் பேர் பெறுவீங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், மார்கழி மாதத்திற்கான பலாபலன்கள் mithuna rasi நேயர்களுக்கு எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொன்பது நாட்களை கொண்ட இந்த மாதம் தனுசு ராசிக்குள்ளாக சூரியன் பயணப்படுகின்ற அந்த ஒரு மாதத்தை தான் நம்ம மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது ஒரு மகத்துவமான மாதம். மார் அதாவது மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கின்றேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவே சொல்கிறாருங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி. அப்படி இருக்க இந்த மாதத்தில் mithuna rasi நேயர்களுக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில அமைப்புகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக அப்படி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு பத்து சதமானம் தான். கோ கோச்சாரம் அப்படிங்கிறதே பத்து சதமானம் தான். ஆனால் உங்கள் சுயஜாதக தசாபுக்தியோடு அது சேர்கின்ற பொழுது அது பலம் அடைஞ்சிடும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்கிற பலன்களுக்கு நிகரான தசாபுக்தியை நடந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பலன் உறுதியாக உங்களுக்கு நடக்கும், கவலை வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அதை மனதில் வச்சுக்கிட்டு இப்போ பலன்களுக்குள்ளே போகலாம். அன்பு நண்பர்களே, இந்த மாதம் mithuna rasi நேயர்களை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும், வெளியிடம் போகணும், வெளிமாநிலம் போகணும்னு ஊரை விட்டு பறக்கிறதுக்கு யாரெல்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு வெளியூர் யோகம் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அப்படியே ஜாதக தசாபுக்திகளுக்கு வாங்க. பனிரெண்டாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு செல்லுகின்றது என்றால் உறுதியாக அந்த வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். இந்த ரொம்ப நாள் அந்த டூர் போகணும், இல்லை வேலைக்காக வெளியூர் போகணும் அப்படிலாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக ட்ரை பண்ணலாம்.
நல்ல யோகம் உண்டு. அது அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த தீர்த்த யாத்திரை போகிறது, இப்போ சபரிமலைக்கெல்லாம் போகிறாங்க இல்லையா, நாலு நாள் டூரு, அப்படியே கோவில் கோவிலாக சுற்றிக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் போகிறதுக்கெல்லாம் இந்த மாதம் மிக சிறப்பான மாதம் mithuna rasi நேயர்களுக்கு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் யாரெல்லாம் டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த பணி இட மாற்றம் ஏற்படுகின்ற காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் டிரான்ஸ்ஃபர். அல்லது ஒரு வேலையை குவிக் பண்ணிட்டு இன்னொரு வேலைக்கு போகணும், ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகணும், அல்லது உத்தியோகத்தில் ப்ரமோஷன் சொல்லக்கூடிய அடுத்த கட்ட நிலையை அடையிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அது கிடைக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் ஒரு நல்ல நகர்வுதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த நல்ல காலகட்டம். நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் உண்டு. அப்போது உங்கள் ஜாதக அமைப்பின்படி ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி, ஒன்பதில் அமர்ந்த கிரகத்தின் புக்தியோ அல்லது ஒன்பதாம் இட அதிபதியின் புக்தியோ இப்போ நடக்குமானால் உத்தியோகத்தில் இடமாற்றம், ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு புது வேலைக்கு போகிறது, அல்லது தொலைதூர பயணங்கள் செய்கின்றது, உத்தியோகத்தில் ப்ரமோஷன் பெறுறதுன்னு எல்லாவற்றுக்கும் சிறப்பு. அந்த ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி யாருக்கு நடக்குதோ அவங்களுக்கு தான் இது கிடைக்கும். அது நடக்கலைன்னா உங்களுக்கு அது கிடைக்காது. புரிஞ்சுக்கிடணும், இதான் லாஜிக். சரிங்களா? ஓகே. அதனை அடுத்த கட்டமாக பூர்வீக சொத்துக்கள் நண்பர்களே, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அல்லது அதற்கான ப்ராசஸ் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய அல்லது அது சார்ந்த வழக்குகள் உங்கள் பக்கம் திரும்பக்கூடிய, நன்முறையில் திரும்பக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ தாராளமாக முயற்சிக்கலாம். பூர்வீக சொத்துக்களுக்கான யோகம் இந்த மாதத்தில் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, தசாபுக்தியின் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அல்லது ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு. சரிங்களா? அதனை அடுத்ததாக தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலம் இது. தகப்பனாரால் நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். பாருங்க, நான் சொல்ற எல்லா நல்ல பலன்களையுமே இந்த மாதத்தினுடைய மூன்றாவது வாரமும் நான்காவது வாரமும் உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் டல் அடிக்கும், பின் ரெண்டு வாரம் நல்லா இருக்கும். சரிங்களா? இப்போ அதை மனசில் வச்சுட்டு பார்ப்போம். அதே போல் இந்த உயர்கல்வி அமைப்புகள் மிக சிறப்பான மேன்மை அடையும். உயர்கல்வியில் நல்ல ஒரு உயர்நிலை பெறுவது, ஆர்வம் அதிகரிப்பது, இல்லை ரிசர்ச்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் புதுசு புதுசாக ஏதாவது திங்கிங் கிடைக்கிறது, இந்த மாதிரியான அற்புதமான அமைப்புகள் உண்டு. இதற்கும் ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுங்கிற பட்சத்தில் இன்னுமே மேன்மை வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். சரிங்களா? இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த பிஆர் அல்லது விசா இஷ்யூ போய்கிட்டு இருக்குங்க, க்ரீன் கார்டு ட்ரை பண்ணுறேன், பிஆர் ட்ரை பண்ணுறேன், கிடைக்கல அப்படிங்கிற நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் வெளிநாடுகளில் நீடித்து தங்குவதற்கான வாய்ப்பை அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் உண்டு வெளிநாடுகளில் இருக்கிறதுக்கு. பனிரெண்டாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் தாராளமாக உங்களுடைய அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல புகழுதனை பெற்றுக் கொடுக்கும். கலைத்துறை மட்டுமல்லாது எத்துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் உங்க ஜாதகப்படி ஐந்தாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் உறுதியாக அந்த புகழ் அப்ப அமை அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். உதாரணத்துக்கு சின்னதாக ஒரு மெக்கானிக் வேலை செய்றீங்க, அந்த மெக்கானிக் வேலையில நீங்க சிறந்தவர்கள்னு பட்ட ஒரு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க ஒரு பேக்கரி நடத்துறீங்க, சுத்துவட்டில் இருக்கிற பேக்கரியை விட இங்கே குவாலிட்டியா இருக்குன்னு வரும். நீங்க ஒரு டீச்சரா இருக்கீங்க, ஏனைய டீச்சர்ஸை விட இவங்களுடைய போதனை சிறப்பா இருக்குன்னு வரும். உங்க துறையில பேர் பெறுவீங்க. அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அந்த தசாபுக்தி அஞ்சு ஒன்பது பதினொன்னுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக கிடைக்கும் அந்த பேர் புகழ். சரிங்களா? அதில் மாற்று கருத்தே இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது தொழிலில் வந்து பெருசாக வருமானம்னு சொல்லி சொல்ல முடியாது. இந்த மாதம் வெளிப்படையாக சொல்லணும்னா தொழிலில் வந்து நல்ல பேர் எடுப்பீங்க. உங்கள் சர்வீஸ் மைண்டோட தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ஒரு பிரபல்யத்துவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வருமானத்தை காட்டிலும் நல்ல பேர் புகழையும் நல்ல மனிதர்களையும் சம்பாதிக்கின்ற ஒரு அற்புத மாதம் இந்த மாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக பெரும் முதலீடுகள் போடுவதை தவிர்ப்பது நல்லது. பெரிய அளவில் அகலக்கால் வைத்து விடக்கூடாது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் உங்கள் ஜாதக அமைப்பின்படி ஒரு நல்ல வலிமையான பொருளாதார முன்னேற்றத்திற்கான அமைப்புகள் இந்த மாதம் இல்லை. பெரும் முதலீடுகள் வேண்டாம். குறிப்பாக ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா வேண்டவே வேண்டாம். சரிங்களா? சின்னதாக போட்டு நகர்த்துங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏதாவது ஒரு வகையில் அன்பு நண்பர்களே, ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நீண்ட நாளாக ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அது வேலையாக இருக்கலாம், இல்லை பிடித்த நபராக இருக்கலாம், இல்லை ஒரு பிடித்த இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்கலாம், இல்லை ஒரு பிடிச்ச பொருளாக இருக்கலாம், ஏதோ ஒன்று, சரிங்களா? அந்த நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதற்கான ஒரு அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏதாவது ஒரு விதத்துல உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றப்படும். ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடக்குதுன்னா உறுதியாக அது வெற்றி உண்டு. அதே போல் லவ் பண்ற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் காதல்ல வெற்றிகளை ஏற்படுத்தும் காலகட்டம். ஆக காதல் அமைப்புகள்ல நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமானது ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அதை ஒன்றா பார்த்துக்கிடுங்க. ஆக இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற காலகட்டம். ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போயிடுச்சுன்னா வெற்றி உறுதி காதல், சரிங்களா? அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆக எல்லா விதத்திலையுமே ஏற்றம்ங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகின்றது. ஹெல்த்துங்க, உடல் நிலையில கொஞ்சம் தொந்தரவு பண்ணும், அதுவும் முதல் ரெண்டு வாரம். ஆக ஹெல்த்தில் வந்து மிதுன ராசினியர்கள் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை எடுத்துக்கிடணும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அப்போது உணவு பழக்க வழக்கங்களை சரியாக வச்சுக்கிடுங்க, சரிங்களா? தசாபுக்தியின் அடிப்படையில் ஒருவேளை ஆறாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக தொந்தரவு வரும் ஹெல்த்தில், பார்த்துருக்கணும். ரெண்டாவது, படிப்பில் கொஞ்சம் டல்லாவாங்க பிள்ளைங்க. அதனால் இந்த மாதம் கொஞ்சம் படிப்பில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். ஏன்னா போர்டு எக்ஸாம்லாம் வரும் டென்த்து டுவெல்த்து பசங்களுக்கெல்லாம் இன்னொரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்து படிக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறையும். ராகு தசையோ சுக்கிர தசையோ அல்லது எட்டாம் அதிபதி தசையோ நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் அதை விளையாட்டுத்தனமாகி படிப்பில் ஆர்வம் குறைகின்ற காலம் இது. அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு சோம்பல் தன்மையான ஒரு அமைப்புகளுக்குள்ள போயிடுவீங்க. அது யாராக இருந்தாலும். அப்போ அது வேலை செய்கிற இடங்கள்லையும் சரி, படிக்கிற இடத்துலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, நமக்கு தொந்தரவு பண்ணும். அதனால் சோம்பல் தன்மையை குறைக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதை பார்த்துக்கிடுங்க. எட்டாம் இடத்து தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக சோம்பல் தன்மை அதிகரிக்கும். அதனால் அதை கொஞ்சம் பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதம் சகல அமைப்புகளிலும் ஏற்றம் உண்டு. பெரிய எக்கனாமிக்கலாக உயரம் இல்லைங்கிறதுனால பெரும் முதலீடுகளை போடக்கூடாது. அதை ஒன்றில் கவனமாக இருந்துங்க. ஆக மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த இடங்கள் தாங்க. இந்த இடங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா போதும். இந்த மாதம் இனிய மாதம். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.